இந்திய இராணுவத்தினுடைய சீஃப் ஜெனரலாக இருக்கக்கூடிய உபேந்திர திவேதி அவர்கள் பாகிஸ்தானை கடுமையாக எச்சரித்து பேசியிருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த அந்த துர்கா பூஜை சமயத்துல இந்த விஷயத்தை குறித்து அவர் பேசியிருக்கிறார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் நிறுத்தாவிட்டால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக வரைபடத்திலேயே பாகிஸ்தான் இருக்காது. ஆபரேஷன் சிந்தூர் 1.0 வந்து நம்ம பாஸ் தான் பண்ணி வச்சிருக்கோம், அதை நாங்கள் முற்றிலுமாக நிறுத்திவிடவில்லை. இது போல திரும்ப மீண்டும் மீண்டும் பாகிஸ்தான் ஏதாவது தவறுகளை செய்து வாலாட்டுமானால் அதற்கு தக்க பதிலடி என்பது நாங்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எந்தெந்த, அதாவது எவ்வளவு விமானங்கள் வந்து பாகிஸ்தானை நாங்கள் அடித்து வீழ்த்தணுங்கிற கூடிய விஷயங்களை கூட சொல்லியிருக்காங்க. ஒரு 4லிருந்து 5 ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து நாம வந்து வீழ்த்தியிருப்போம். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய F-16 உட்பட நம்ம வீழ்த்தியிருக்கிறோம். எவ்வளோ பேர் இறந்திருப்பாங்க அந்த போர்ல அப்படிங்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதே எச்சரிக்கையை ஏற்கனவே இராணுவ அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்களும் அதற்கு முன்னதாக அவரும் இதே எச்சரிக்கையை தெரிவித்திருந்தார்.
ஒவ்வொரு வருஷமும் சஸ்திர பூஜைன்னு ஒன்று நடக்கும். இந்த சஸ்திர பூஜைங்கிறது ஆயுத பூஜையை ஒட்டி நடக்கக்கூடியது. அந்த நிகழ்ச்சியில தான் இவங்க எல்லாருமே பேசியிருக்காங்க. இதுல வந்து சீஃப் அவர் பேசும்போது நாம் எவ்வளோ F-16, எவ்வளோ சைனீஸ் பேஸ்டு, இது ரெக்கனிசன்ஸ் ஏர்கிராஃப்ட், இதெல்லாம் நம்ம என்னத்தெல்லாம் அடிச்சிருக்கோம் அப்படிங்கக்கூடிய லிஸ்ட் எல்லாம் சொல்லியிருக்கார். சொல்லிட்டு இதுல ஒரு கிளியர் மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னா, மேப்பிலேயே பாகிஸ்தான் இருக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு மெசேஜையும் கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுப்பதற்கு ஒரு நியாயம் இருக்கிறது. ஏன்னா இப்போ உடைச்சது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் எந்திருக்க முடியாம ஒட்டு மொத்தமா அவங்க ஏர்பேஸ் எல்லாம் காலி பண்ணிட்டு, இன்னும் அவங்களுக்குள்ள நியூக்ளியர் பேஸ் பக்கத்திலேயே ஒரு பாம்பை போட்டு உள்ள இருந்து மூவ் பண்ண முடியாத அளவு பண்ணிவிட்டாங்க. இப்போ அந்த F-16 அடிபட்டதுங்கக்கூடியதான் அமெரிக்காவால் தாங்கிக்க முடியாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அது இன்னும் அமெரிக்காக்காரங்க தான் பலர் இன்னும் அதை மேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் இன்னைக்கு வந்து அவங்க ஒரு மாதிரி நியூட்ரலாக அதை பண்ணாமல் அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய அதோட அக்சஸை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அளவு உள்ள அடிங்கக்கூடியது உனக்கு ஒரு எச்சரிக்கை. திருப்பி அமெரிக்காக்காரங்க கூட சேர்ந்துட்டேன், அதனால நான் திரும்பி ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறேன்னு நினைச்சேன்னா நீ மேப்லேயே இருக்க மாட்ட அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த நாடு இருக்காது அப்படிங்கக்கூடியதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைத்த தகவல்கள் என்ன அப்படின்னு சொன்னா, கராச்சிக்கு மிக அருகாமையில் இப்போ நம்ம வந்து சில மிசைல்ஸ் எல்லாம் கூட நம்ம டெப்ளாய் பண்ணியிருக்கோம் அப்படிங்கக்கூடிய செய்தி கூட வந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து கஷ்டப்பட்டு கப்பலில் ஏரோப்ளேன்லாம் கூட போய் பண்ண வேண்டாம், இங்கிறதே கூட சுவிட்சிலேயே ஜோலியை முடிச்சிடலாங்கிற மாதிரியான சில வசதிகள்லாம் இப்பொழுது செய்யப்பட்டு இருக்கிறதுங்கக்கூடியது. ஏன்னா அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புஜ்ஜில் தான் இந்த தடவை வந்து இராணுவ அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்குள்ள அந்த சஸ்திர பூஜைங்கக்கூடியது புஜ்ஜுல தான் நடந்தது.
சஸ்திர பூஜை.
ஸோ இது கிளியர் மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னால், குஜராத் தியேட்டர், அதாவது இந்த வெஸ்ட்டில் வந்து நம்ம இருக்கக்கூடிய குஜராத் ராஜஸ்தான் தியேட்டரில் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதாவது it's a message. It's Ladakh மட்டும் இல்லை, காஷ்மீர் மட்டும் இல்லை, பஞ்சாப் மட்டும் இல்லை, இந்த செக்டார்லேயும் we are now alert அப்படிங்கக்கூடியதனால அந்த இடங்களும் நம்ம வந்து கவனிக்கணும். எந்த இடத்துல இது விழாக்கள்லாம் எங்கே ப்ரையாரிட்டி டிஃபென்ஸ் மினிஸ்டரால் இந்த தடவை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கக்கூடியது. அடுத்தது என்னன்னா, இது ஒரு கம்பேரிசனாகவும் பார்க்கணும். சமீபத்தில் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இந்தியாவின் முன்னாள் அமைச்சராக இருந்த பி சிதம்பரம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மும்பை தாக்குதல் வந்த உடனேயே நாம இராணுவம் எல்லாம் இதுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்கணும் என்று தயாராக இருந்தது. அப்ப காண்டலீசா ரைஸ், அதாவது அமெரிக்கன் அவங்க செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து அவங்க வர அழுத்தத்தின் பேரிலும் வேறு சில நாடுகளின் தலைவர்களின் அழுத்தத்தின் பேரிலும் நாம் அதை செய்யவில்லை. புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்த அரசு எப்படி செயல்பட்டு இருக்கிறது, இந்த அரசு எப்படி செயல்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு ஒரு இராணுவ தளபதியால் ஏன் இப்படி பேச முடிகிறது? இப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு அரசு இருக்கு. இப்ப மும்பை தாக்குதல்ல 160 சில்லற பேர் இறந்து போனாங்க. அவ்வளவு பேர் செத்து போன அந்த தாக்குதலுக்கு பதில் நடவடிக்கை எடுக்காத காரணம் வெளிநாட்டுக்கு பயந்து நாங்கள் எடுக்கவில்லைன்னு ஒரு அமைச்சர் சொன்னார், அன்னைக்கு இருந்த அமைச்சர். அப்ப ராணுவம் வலிமையான ராணுவம் தான், ஆனால் அது கைகளை கட்டி போட ஒரு அரசு இருந்தால் என்ன பண்றது? சரி, ராணுவம் ஒரு நடவடிக்கை எடுத்தால் எந்த நடவடிக்கை வேணாலும் எடுங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி சிவிலியன் அட்மினிஸ்ட்ரேஷன் ராணுவத்துக்கு துணையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அரசு இன்னைக்கு தானே இந்த நாட்டுல வந்திருக்கு. அன்னைக்கு இவ்வளவு வசதிகள் ராணுவத்துக்கு நம்ம செய்து கொடுத்தோமா? இல்லை. இன்னைக்கு தான் வந்து இந்த டெலிஸ்கோபிக் கன்னெல்லாம் நம்ம இராணுவத்துக்கு வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்குதான் அந்த ஆர்மோஸ் எல்லாம் பலவிதமான ஆர்மோஸ் வந்து இன்னைக்கு இராணுவத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பதான் சொல்ல போயாச்சுன்னா லே லடாக்கில் எல்லாம் போயாச்சுன்னா அவங்களுக்கு அதுக்குன்னு உள்ள ஸ்பெஷல் சூட் எல்லாம் இப்பொழுதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாடி ஏதாவது அவலான்ச்சில் ஏதாவது சோல்ஜர் போயாச்சுன்னா அவங்க போனதுதான். இன்னைக்கு என்ன செலவானாலும் அவங்க பாடியை ரிட்ரைவ் பண்ணி அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு அந்த அடிப்படை மரியாதை என்று ஒன்றுதான் ஒன்று இராணுவத்திற்கு கிடைத்திருக்கிறது. இன்னைக்குதான் நம்ம இராணுவத்தோட நீ உங்க தேட்டர்ல என்ன விஷயம் உண்டானா நீங்க என்ன முடிவு எடுக்கிறதுனால எடுங்க, we will support யூன்னு அனௌன்ஸ் பண்ற பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு இருக்கிறாரு. அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் கண்டலீசா ரைஸ் சொல்லிட்டார், அதனால அந்த இருக்கிற துப்பாக்கியை கூட யூஸ் பண்ணாதே அப்படின்னு சொன்ன பிரைம் மினிஸ்டர் முன்னாடி இருந்தார்.
அப்ப இந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா தேசபக்தி உள்ளவர்கள் ஆட்சியில் இருந்தால்தான் இந்த மாதிரியான ஒரு மாற்றம் வரும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள செய்தியில நம்ம திருமாவளவன் சொன்னதை பார்த்தோம். முதல்வர் பதவி என்பது தாசில்தாருக்கு ஒப்பானதுதான். இதே மாதிரிதான் அன்று பிரதமர் பதவி என்று ஒன்று இருந்தது. தாசில்தாராவது கொஞ்சம் ஹையர் கிரேட். அன்று பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் சோனியா காந்தியின் ஆர்டர்லியாக இருந்தார். அதனால அவர் வந்து அப்படித்தான் இருந்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு ஸ்டாலின் யாருக்கு ஆர்டர்லியா இருக்காருன்னு எனக்கு தெரியல, அது திருமாவளவனுக்கு தான் தெரியும். ஏன்னா இது ஒரு பவர்லெஸ் இதுங்கன்னு இவ்வளவு கேவலமா அந்த பதவியை சொன்ன முதல் மனுஷன் எனக்கு தெரிஞ்ச திருமாவளவன் தான். அதனால அவர்கிட்ட தான் கேட்கணும். அதனால அந்த பதவியில் இருப்பவர்கள் அந்த பதவிக்கு அழகானவர்களாக இருந்தால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடைசி குடிமகன் வரை கௌரவமாகவும் வீரமாகவும் தலை நிமிர்ந்தும் நிற்பார். இதுதான் இந்த செய்தியில நம்ம பார்க்க வேண்டியது. இவர் சொல்லிட்டாருங்கிறதல்ல. நான் ஒரு இந்தியன்னு சொல்லி நான் இன்னைக்கு மாறுதட்டி எந்த நாட்டில் வேணாலும் இந்தியன் பாஸ்போர்ட்டை கொண்டு நான் நிற்கலாம். காரணம் என்ன, அந்த மரியாதை என்று இந்த நாட்டுக்கு ஏற்படுத்தப்பட்டு விட்டது. இதை நான் சொல்லல, இப்ப நான் சொல்லியாச்சுன்னா ஏதோ நான் மோடிக்கு வேண்டப்பட்டவர் அப்படின்னு நாளைக்கு 4 பேர் சொல்லலாம். திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சன் டிவியில் ரவி பெர்னார்டு என்பவரை அப்படியே வளர்த்து விட்டாங்க ஆரம்ப காலத்துல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இடையில சின்ன பிரச்சனை வந்துருச்சு. அப்புறம் அவர் வெளியில எங்கெல்லாமோ போனாரு. அப்புறம் அவர் ராஜ்யசபா எம்பியும் ஆனார். ஸோ அந்த கதைக்குள்ள நம்ம போக வேண்டாம். அவர் சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில இன்னைக்கு இந்தியன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உலக நாடுகளில் ஒரு கௌரவம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் அவருக்குள்ள ஒரு பேட்டியில சொன்னார். அவர் நல்ல கிறிஸ்தவர் தான். அதனால அவரை கடைசியில வந்து சொன்னதுனால் அவர் பாசிச சங்கின்னு நாளைக்கு யாரும் சொல்லிடாதீங்க. அவர் இப்பவும் சர்ச்சுக்கெல்லாம் போகக்கூடியவர்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சகோதரி கூட அண்மையில வந்து ரிட்டையர்ட் ஆனாங்க நம்ம ஆல் இண்டியா ரேடியோல இருந்து. அவர் அப்போ கூட அவங்க அந்த உணர்வுல தெளிவாகத்தான் இருந்தாங்க. அதனால இவர் அப்படித்தான் இருப்பார்னு நான் நம்புறேன். எதற்காக இந்த விஷயத்தை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இராணுவ தளபதி வெரி பவர்ஃபுல் போஸ்ட். நான் திருமாவளவனை மாதிரி அதை குறைத்து மதிப்பிட வரவில்லை. ஆனால் அவ்வளவு பவர்ஃபுல் இராணுவ தளபதிகளுக்குள்ள கைகளெல்லாம் கட்டப்பட்டிருந்த காலம் போய் ஒரு இராணுவ தளபதி எப்படி இருக்க வேண்டுமோ அவருக்குள்ள பவர் இன்றுதான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாவது, இது எச்சரிக்கையாக மட்டும் இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன். முந்தானேத்தி விஜயதசமி. இந்த விஜயதசமி முடிஞ்சு நம்ம ஊர்ல எல்லாம் பார்வேட்டைன்னு நம்ம ஒண்ணு பண்ணுவோம். அதை என்ன பண்ணுவாங்க, ஊர் எல்லையில போய் அந்த அம்பாளை கொண்டு அப்படியே அம்பு விட்டுவிட்டு திரும்பி வரக்கூடிய ஒரு வழக்கங்கக்கூடியது எல்லா ஊர்லேயும் நம்ம பண்ணுவோம். அதனால அயோத்தியில் எம்பெருமான் ராமனின் ஆலயத்தை நாம் மீட்டெடுத்து விட்டோம். யோகியின் ஆட்சி இருப்பதனால் மோடி அவர்கள் ஆட்சி இருப்பதனால் ராமர் விஸ்வநாதரும் கிருஷ்ணரும் விரைவில் மீட்க அந்த இடங்கள் மீண்டும் பரிபூர்ண ஆலயமாக அமையுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இன்னத்த இந்த இராணுவ தளபதி அவர்களின் இந்த பேச்சிலிருந்து எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. இந்த விஜயதசமியில நம்ம எல்லாம் சேர்ந்து, விஜயதசமி முடிஞ்சாச்சு, எல்லாம் சேர்ந்து ஒரு சபதம் எடுக்கணும். என்ன சபதம் எடுக்கணும்னா, சாரதா தேவியை காஷ்மீர புறவாசினி அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு அந்த சாரதா கோவில் என்பது ஆக்குப்பைடு காஷ்மீர் பகுதியில் இருக்கிறது. அதனால நாம் எல்லாம் அந்த சாரதையை இன்னைக்கு வேண்டிக் கொள்வோம். நம்ம இராணுவ தளபதி சொன்னது மாதிரி ஜாகிரபியில மேப் மாற்றி எழுதப்பட்டு நம்மெல்லாம் அந்த சாரதா தேவியை காஷ்மீரத்தில் போய் வழிபடுவதற்கு, அதுவும் எந்த விசாவும் இல்லாமல் வழிபடக்கூடிய ஒரு நிலை இந்த நாட்டில் உருவாக போகிறது. அதன் அறிகுறியாக நான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கிறேன்.